செய்திக்கதம்பம்.
இன்றைய செய்திக் கதம்பத்தில் அரியலூர் மாவட்டத்தில் செயல்படுத்தப்பட்டு வரும் பிரதமரின் மக்கள் மருந்தகத்தின் பயன்பாடுகள் குறித்த செய்தி தொகுப்பு, தூத்துக்குடி மாவட்டத்தில் மீனவர்களின் வருவாயை அதிகரிக்கும் வகையில் மேற்கொள்ளப்பட்டு வரும் திட்டங்கள் மற்றும் மத்திய அரசின் சமூக வலைதள பதிவுகள் உள்ளிட்டவை இடம்பெறுகின்றன. அரியலூர் மாவட்டத்தில் செயல்பட்டு வரும் பிரதமரின் மக்கள் மருந்தக பயன்பாடுகள் குறித்து எமது செய்தியாளர் கூறும் செய்தி தொகுப்பு.
மத்திய அரசு பிரதம மந்திரியின் மக்கள் மருந்தகம் திட்டத்தை செயல்படுத்தி வருகிறது. புற்றுநோய், காசநோய், சர்க்கரை நோய், இதய நோய் உள்ளிட்ட பல்வேறு நோய்களுக்கு தேவையான எட்நூறுக்கும் மேற்பட்ட மருந்துகள் மலிவு விலையில் விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. இதனால் ஏழை எளிய மற்றும் நடுத்தர மக்கள் பெருமளவில் பயனடைந்து வருவதால் ஆண்டுக்காண்டு மக்கள் மருந்தகங்களின் எண்ணிக்கை உயர்ந்து கொண்டே வருவது இத்திட்டத்தின் வெற்றியை காட்டுகிறது. மற்ற மருந்தகங்களில் விற்பனை செய்யப்படும் மருந்து மற்றும் உயிர்காக்கும் மருந்து பொருட்களை விட முப்பது முதல் தொண்ணூறு சதவீதம் வரை மக்கள் மருந்தகங்களில் விலை குறைவாக கிடைப்பதால் அனைத்து தரப்பு மக்களுக்கும் மிகுந்த பயனுள்ளதாக இருக்கிறது. இதனால் மருந்திற்கான செலவில் பெருமளவில் மிச்சப்படுவதாக பயனாளிகள் மகிழ்ச்சியுடன் தெரிவித்துள்ளனர். இதுகுறித்து பயனாளிகள் கூறும்போது.
நான் இந்த மக்கள் மருத்துவ ரெகுலராக மருந்து மாத்திரை வாங்கி கொண்டு இருக்கிறேன். மற்ற கடைகளை விட நம்ம இதில் வந்து ரொம்ப கம்மியாக இருக்குது, தரமும் நல்லா இருக்குது. இங்கே உள்ள ஸ்டாஃபுங்களும் எங்களுக்கு நல்லா மருந்து மாத்திரை எல்லாம் எழுதி கொடுத்து நல்ல முறையாக கவனிச்சிக்கிறாங்க. ஆனால் எங்களை மாதிரி எல்லாம் ஏழை எளிய மக்களுக்கு வந்து ரொம்பவும் நல்லா இருக்குது. மாத்திரை வெளில வாங்கினா பாஞ்சு நாளைக்கு ஆயிரத்தி இரநூறுவா வருது. இங்கே வாங்கினா ஐநூற்றி இருபது ரூபா, ஐநூற்றி பதினஞ்சு ரூபாக்குள்ளே தான் வருது.
நான் மாத்திரை எப்போதும் மெடிக்கலில் தாங்க வாங்குவேன். வேறு இடத்துல வாங்கினா எட்நூறு தொள்ளாயிரம் ஆகும். இங்கே வந்தால் ஐநூறு தான் ஆகுது. இருதயம் வீங்கியிருக்கு, அதுக்காக வீக்கமாக இருக்குது, இருதய மாத்திரை வாங்குகிறேன். நாங்கள் அங்கே வாங்குறதோட இங்கே வாங்குறதுக்கு சாப்பிட்டா உடம்பு நல்லா சுகமாக இருக்குங்க. எங்கள் ஏழை எளிய மக்களுக்கு நல்லா இருக்குங்க.
ஆக்சுவலாக நான் மாத்திரை வந்து வெளியே வாங்கிட்டு இருந்தேன். ஒரு அட்டை வந்துட்டு எனக்கு நூற்றி அறுபது இல்லைனா நூற்றி எண்பது ரூபா வரும். இப்போ பாரத மக்கள் மருந்தகம் இருக்கிறனால எனக்கு கொஞ்சம் பிரச்சனை இல்லை, ஐம்பது ரூபாயோட முடியுது. எனக்கு கொஞ்சம் இது வந்து சேவிங்ஸாகவும் இருக்குது. என்னால் அது அந்த நூற்றி அறுபது ரூபாயில மூணு அட்டை வாங்குற மாதிரி இருக்குது. மற்ற டேப்லெட்டை முழுங்குறத விட இந்த டேப்லெட்டும் எனக்கு நல்லா யூஸ்ஃபுல்லாக தான் இருக்குது. எந்த ஒரு ப்ராப்ளமும் இல்லை.
தூத்துக்குடி மாவட்டத்தில் மீனவர்களின் வருவாயை அதிகரிக்கும் வகையில் கடலில் கூண்டு வைத்து மீன் வளர்க்கும் திட்டம் செயல்படுத்தப்படுகிறது. இதுகுறித்து மத்திய கடல் மீன்வள ஆராய்ச்சி நிலையத்தின் மூத்த விஞ்ஞானி லாவ்சன் எட்வர்ட் எமது செய்தியாளருக்கு அளித்த பேட்டி.
சிப்பிகுளத்தில் நடந்த கொடுவா மீன், கடல் பாசி மற்றும் நண்டு வளர்ப்புக்கான ஹார்வெஸ்ட் ஃபங்க்ஷன் வந்து நம்ம நபார்ட் உடைய ஃபண்டட் ப்ராஜெக்ட் சிஎம்எஃப்ஆர்ஐ தான் அந்த ப்ராஜெக்டை வந்து நம்ம எடுத்துகிட்டு போகிறோம். இது வந்து இன்டகிரேட்டட் மல்டி டிராபிக் அக்வாகல்ச்சர் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது தமிழில் சொல்ல போனால் ஒருங்கிணைந்த பல்லடுக்கு நீர்வாழ் உயிரின வளர்ப்பு அப்படிங்கிறத பற்றி நான் ஒரு ப்ராஜெக்ட். இது இந்த ப்ராஜெக்டோட முக்கியத்துவம் என்ன அப்படின்னா, நம்ம மீன் மட்டும் வளர்க்குறதோட சேர்த்தா மீன் வளர்க்குறனால ஏற்படக்கூடிய அந்த கழிவுகள் வந்து இன்னொரு வகையான ஒரு உயிரினங்களுக்கு வந்து அது ஆகாரமாக அமையுது. எப்படின்னா, மீன்லேருந்து வரக்கூடிய கழிவுகள் வந்து அந்த பக்கத்தில் இருக்கக்கூடிய தண்ணியில் அது வந்து நைட்ரஜன் அண்ட் பாஸ்பரஸ் கண்டென்ட் அதில் இருக்கிறது மூலமாக அதிலிருந்து வளரக்கூடிய ஃபைட்டோ பிளாங்டன், அந்த ஃபைட்டோ பிளாங்டனை வச்சு சாப்பிட்ற க்ரீன் மசில்ஸ், அதே நேரத்தில் அந்த நியூட்ரியண்ட்டை வச்சு வளரக்கூடிய சீவீட்ஸ், இது எல்லாமே வளரும்போது அந்த மீன் வளர்ப்பு முறைங்கிறது ஒரு என்விரான்மெண்டலி சஸ்டைனபிள் ஒரு ஃபிஷ் கல்ச்சர் இல்லை அக்வா கல்ச்சராக வந்து அது ஏற்படுறதுனால இது வந்து அந்த சுற்றுப்புறத்துக்கு எந்த ஒரு பாதிப்பும் இல்லாமல் அதே நேரத்தில் நம்ம மீன் வளர்க்குறதுக்கும் ஏதுவாக இருக்குது. ஸோ இந்த ப்ராஜெக்ட் வந்து இரண்டு வருஷத்துக்கு முன்னாடி ஸ்டார்ட் பண்ணது நபார்டோட ஃபண்டிங்கில். இந்த ப்ராஜெக்ட் வந்து ரெண்டு இடத்துல தூத்துக்குடியில் நாங்கள் இம்ப்ளிமெண்ட் பண்ணுறோம். ஒன்று வந்து சிப்பிகுளத்துலேயும் இன்னொன்று வந்து முள்ளக்காடு பக்கத்தில் இருக்கிற சுனாமி நகர்லேயும். முள்ளக்காடில் வந்து நாங்கள் வந்து எக்ஸ்க்ளூசிவாக வந்து சீவீட் ஃபார்மிங், அதாவது கெப்பஃபைகஸ் அல்வரைசின்னு சொல்லக்கூடிய ஒரு சீவீட் ஃபார்மிங்கை வந்து மோனோலைன் கல்ச்சர் மெத்தட்ஸில் பண்ணுறோம். சிப்பிகுளத்தில் வந்து சேம், அதாவது seaweed farming and cage culture, green mussel culture, அப்புறம் வந்து மெரைன் கிராப் ஃபேட்டனிங். ஸோ இது எல்லாமே ஒருங்கிணைந்து பண்ணும்போது இதனால் என்ன வந்து உபயோகம் அப்படிங்கிறது இந்த ஃபார்மர்ஸோடைய சொல்லிக் கொடுத்த அந்த டெக்னிக் மூலமாக மித்த ஃபார்மர்ஸுக்கும் இது தெரிய வரணும் அப்படிங்கிறது தான் இந்த ப்ராஜெக்டோட ஒரு மெயின் எய்ம். இதை வந்து பாப்புலரைஸ் பண்ணுறது தான் இந்த ப்ராஜெக்டோட மெயின் எய்ம். ஸோ இந்த ப்ராஜெக்டில் இப்போ நடந்த ஹார்வெஸ்ட் வந்து கிட்டத்தட்ட ஒரு நாங்கள் ஒரு ஐநூறு மீன் வந்து அந்த கேஜில் ஸ்டாக் பண்ணோம். அதை வந்து ஒரு மூணு முறையாக பார்ஷியல் ஹார்வெஸ்ட் பண்ணோம். ஏன் பார்ஷியல் ஹார்வெஸ்ட் பண்ணுறோம் அப்படின்னா, ஒரே நேரத்தில் மீன் ஹார்வெஸ்ட் பண்ணும்போது அந்த நேரத்தில் மார்க்கெட் வேல்யூ எப்படி இருக்குன்னு சொல்ல முடியாது. ஸோ மார்க்கெட் டிமாண்டுக்கு ஏற்ற மாதிரி அவங்க வந்து வேறு வேறு நேரங்களில் அதை ஹார்வெஸ்ட் பண்ணி அதை கொடுக்குறாங்க. ஸோ மொத்தத்தில் இந்த ஐநூறு மீன் நம்ம ஸ்டாக் பண்ணதான் நம்ம கடைசியாக நானூற்றி இருபது கிலோ மீன் நம்மளால் எடுக்க முடிஞ்சுது. நடந்த ஹார்வெஸ்ட் வந்து இதோட கடைசி ஹார்வெஸ்ட். ஸோ இந்த இதோட இந்த போன தடவை ஸ்டாக் பண்ணது முடிஞ்சிச்சு. பட் இந்த இதை ப்ராஜெக்டை இன்னொரு ஒரு ரவுண்ட் நாங்கள் கண்டினியூ பண்ண போகிறோம். ஸோ அதுக்காகவும் ஆல்ரெடி நாங்கள் மூணு கேஜஸில் வந்து ஃபிஷ் ஸ்டாக் பண்ணியிருக்கோம். கூடிய சீக்கிரத்தில் அது நல்லா வளர்ந்ததுக்கப்புறம் அந்த ஹார்வெஸ்ட்டும் நாங்கள் நடத்தி இந்த ஃபார்மர்ஸ்லாம் இந்த டெக்னாலஜியோடைய இம்பார்ட்டன்ஸை பற்றி எடுத்து சொல்லுவோம். அவங்க ஏற்கனவே பண்ணக்கூடிய ஃபிஷிங் ஆக்டிவிட்டிக்கு இது வந்து அவங்களுக்கு ஒரு கூடுதல் வருமானம், அதாவது டபுளிங் ஃபார்மர்ஸ் இன்கம்னு சொல்கிறாங்கல்ல, அந்த ஒரு முறைப்படி ஃபிஷர்மேனுக்கு தான் வந்து இதை நாங்கள் முக்கியத்துவம்.
ராணிப்பேட்டை மாவட்டத்தில் கால்நடை பராமரிப்புத்துறை சார்பில் கால்நடைகளுக்கு கோமாரி நோய் தடுப்பூசி போடப்பட்டு வருகிறது. இதுகுறித்து எமது செய்தியாளர் கூறும் செய்தித் தொகுப்பு.
கால்நடை பராமரிப்பு துறையின் மூலம் நாற்பத்தி எட்டு குழுக்களாக மருத்துவர்கள் பிரிந்து மாவட்ட முழுவதும் ஒரு லட்சத்தி தொண்ணூறாயிரம் கால்நடைகளுக்கு தடுப்பூசி போடப்பட உள்ளதாக கால்நடை பராமரிப்பு துறையின் உதவி இயக்குனர் திருநாவுக்கரசு தெரிவிக்கிறார்.
தேசிய கால்நடை நோய் தடுப்பு திட்டத்தின் கீழே ஏழாவது சுற்று கோமாரி நோய் தடுப்பூசி இந்த மாதம் இருபத்தி ஒன்னாம் தேதி வரைக்கும் தொடர்ந்து அனைத்து கிராமங்களிலும் தடுப்பூசி போடப்பட உள்ளது. விடுபட்ட கால்நடைகளை வந்து அடுத்த முப்பத்தி ஒன்னாம் தேதி வரைக்கும் ஒவ்வொரு கிராமமாக சென்று எங்க கால்நடை பராமரிப்புத்துறை மருத்துவ குழுவினர் வந்து நாற்பத்தி எட்டு குழுக்களாக பிரிந்து மாவட்டத்தில் உள்ள ஒரு லட்சத்தி தொண்ணூறாயிரம் பசுக்கள், எருமைகள், எருதுகள் அனைத்துக்கும் வந்து இந்த தடுப்பூசி பணியை போடுறோம். இந்த தடுப்பூசி வந்து நான்கு மாத வயதுக்கு கீழே இருக்கிற கண்ணுக்குட்டியை விடுபட்டு விட்டுட்டு, அதே மாதிரி நிறைய மாத சினையா இருக்கிற மாடுகளை விட்டுட்டு மீதி இருக்கிற அனைத்து பசு, எருமை, எருதுகளுக்கு வந்து இந்த தடுப்பூசி பணி மேற்கொள்ளப்பட உள்ளது. இந்த நோய் பார்த்தீங்கன்னா இது ஒரு வைரஸ் நோய். பக்கத்தில் இருக்கிற மாடுகளுக்கு காற்று மூலமாகவும் மற்றும் அதனுடைய உமிழ்நீர் மூலமாகவும் பரவக்கூடிய ஒரு நோய் இது. இதனால விவசாய பெருமக்கள், கால்நடை வளர்ப்போருக்கு பெரிய வந்து பொருளாதார இழப்பு ஏற்படுறதும் இளங்கன்றுகள் இறப்பதும் வழக்கமான ஒரு இந்த நோய் தாக்கிய மாடுகளில் ஏற்படக்கூடிய ஒரு விஷயத்த இந்த தேசிய கால்நடை நோய் தடுப்பு திட்டத்தின் கீழே ஏழாவது சுற்று கோமாரி நோய் நம்ம போடுறதுனால பெருமளவு வந்து இந்த நோய் வந்து தடுக்கப்பட்டுள்ளது. நம்ம தமிழகம் வந்து ஒன்பது மாநிலங்கள்ல ஒரு மாநிலமா இந்த நோய் இல்லா மாநிலமா அறிவிப்பதற்காக இந்த பணியை வந்து மும்முரமா நாங்க எடுத்து செஞ்சுக்கிட்டு இருக்கோம். ஸோ இருங்கூர் கிராமத்துல சற்று ஏறக்குறைய ஆயிரம் கால்நடைகளுக்கு வந்து இந்த தடுப்பூசி பணி மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. பொதுமக்கள் அனைவரும் நாங்கள் கேட்டுக்கிறது என்னன்னா, ஊசி போடுறதுனால பால் குறைஞ்சிரும், அபார்ஷன் ஆகுன்ற மாதிரி ஒரு தவறான கருத்து இல்லாம இந்த தடுப்பூசியினை வந்து கண்டிப்பா அனைத்து கால்நடைகளுக்கும் உங்க மருத்துவரின் அறிவுரையின் பேர்ல வந்து போட்டுக்கொள்ளுமாறு துறையின் சார்பாக, மாவட்ட நிர்வாகத்தின் சார்பாகவும் உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
அதேபோல் வருடத்திற்கு கோமாரி தடுப்பூசி இரண்டு கட்டங்களாக போடப்படுவதால் கால்நடைகளின் இறப்பு தடுக்கப்பட்டு உள்ளதாக இருங்கூர் ஊராட்சி மன்ற தலைவர் சரவணன் தெரிவிக்கிறார்.
கோமாரி நோய் தடுப்பூசி போடுறதுக்காக வந்திருக்காங்க. அது நல்ல முறையில் சிறப்பாக நடத்துனாங்க. இதுக்கு முன்னே வந்து அதிக மாடுகள் இறக்கும். இப்போ அது மாரி எல்லாம் இல்லை, நல்லா பயன்படுறோம் நாங்கள். வருஷத்துக்கு ரெண்டு முறை போடுறாங்க, ஒன்றும் தப்பு இல்லை, நல்லபடியாக நடக்குது. வாழ்வாதார இதுதான் நல்லா சிறப்பாக நடத்தி கொடுத்தாங்க.
மத்திய மாநில அரசுகள் கொண்டு வரும் திட்டங்களின் மூலம் கால்நடை உற்பத்தியை அதிகரித்து நமது பொருளாதார வளர்ச்சியை பெருக்குவோம்.
மத்திய அரசின் சமூக வலைதள பதிவுகள். ஆகாஷ் பிரைம் ஏவுகணை சோதித்து பார்க்கப்பட்டதன் மூலம் வான் பாதுகாப்பு கட்டமைப்பு உருவாக்கத்தில் இந்தியா குறிப்பிடத்தக்க சாதனையை படைத்துள்ளதாக பாதுகாப்புத்துறை அமைச்சர் திரு ராஜ்நாத் சிங் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் கூறியுள்ளார். நாட்டு மக்கள் அனைவருக்கும் சம உரிமை கிடைப்பதை உறுதி செய்யும் வகையில் பிரதமர் திரு நரேந்திர மோடி தலைமையிலான மத்திய அரசு செயல்பட்டு வருவதாக சட்ட அமைச்சர் திரு அர்ஜுன் ராம் மெஹ்வால் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் தெரிவித்துள்ளார். புதுப்பிக்கத்தக்க எரிசக்தித்துறை வளர்ச்சித் திட்டங்களுக்கு நிதி ஒதுக்கீடு குறித்த மத்திய அமைச்சரவை முடிவு கூடுதல் வேலைவாய்ப்புகளை ஏற்படுத்த உதவிடும் என்று அத்துறைக்கான மத்திய அமைச்சர் திரு பிரஹ்லாத் ஜோஷி வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் குறிப்பிட்டுள்ளார். காதி பொருட்கள் விற்பனை அதிகரித்துள்ளதன் மூலம் ஒன்று புள்ளி ஒன்பது நான்கு கோடிக்கும் மேற்பட்ட கைவினைக் கலைஞர்கள் பயனடைந்துள்ளதாக மத்திய அரசின் சமூக வலைதள பதிவில் கூறப்பட்டுள்ளது. உப்பு, சர்க்கரை மற்றும் கொழுப்புச்சத்து நிறைந்த உணவுகளை குறைவாக உட்கொள்வதன் மூலம் ரத்த அழுத்தம், சர்க்கரை நோய் மற்றும் இதய நோய் வராமல் தவிர்க்கலாம் என்று மத்திய சுகாதார அமைச்சகத்தின் சமூக வலைதளத்தில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இத்துடன் இன்றைய செய்திக்கதம்பம் நிறைவு பெறுகிறது.